ராமேஸ்வரா கஃபே அப்படின்ற ஒரு ஹோட்டல் பெங்களூரில் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலு. இந்த ஹோட்டல் ரொம்பவே பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு ஹோட்டலு, பரபரப்பான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டலில் மார்ச் 1ஆம் தேதி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது ஒட்டுமொத்த பெங்களூரையுமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குது. அது மாதிரியான ஒரு சம்பவம். அந்த ராமேஸ்வரா கஃபே அப்படின்ற இடத்துல பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் கஸ்டமர்ஸ்லாம் வராங்க, சாப்பிட்றாங்க, பணியாட்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் ஒரு பாம் வெடிக்குது. அந்த குண்டு வெடிப்பால் எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லைனாலும் கூட இந்த ஒரு குண்டு வெடிப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியது பெங்களூர் மக்கள் மத்தியில். என்னடா இது பொசுக்குன்னு வந்து நம்ம ஊரில் குண்டுலாம் வெடிக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பயம். இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் பக்கமாக இருக்க வேலையில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த ஒரு சம்பவத்தை பண்ணது யாரு அப்படின்றது போலீஸ் விசாரணை போயிட்டே தான் இருக்கு. அவங்களுடைய மர்ம நபர், அதாவது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியிட்டாங்க. சரியா அந்த மனுஷனுடைய முகம் தெரியல. அதன் பிறகு கர்நாடக போலீஸ் வந்து அவங்களுடைய முகத்தையும் வந்து வரைஞ்சி ஒரு டிராயிங்காக வந்து வெளியிட்டாங்க. இது மாதிரி இந்த குண்டு வெடிப்பு சம்மந்தப்பட்ட கேஸில் காவல்துறை வந்து ரொம்ப வேகமாக வந்து துரிதமாக செயல்பட்டு இருக்காங்க. ரொம்ப உன்னிப்பாகவும் ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது, இதனுடைய நோக்கம் என்ன, யார் என்ன அப்படின்றதுல அலசி ஆராய்ஞ்சு ரொம்ப வேகமாகவே அதற்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் காவல்துறை எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னடா அப்படின்னா பிஜேபி வந்து பெருசாக எப்பவுமே பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த எலக்ட்ரல் பாண்டில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புல்வாமா தாக்குதல் நடக்குது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு கம்பெனிட்டிருந்து இவங்க நன்கொடை வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. என்னடா இது புல்வாமா தாக்குதல் உடனே வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் வந்து இவங்க டொனேஷன் வாங்குறாங்க அப்படின்னா என்ன நோக்கம், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி பொதுமக்களுக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்ததுங்க. அதாவது இவங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து என்னால் ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேருந்து போகக்கூடிய தண்ணி, ஆற்று தண்ணி, ஏதோ ஒரு பர்டிகுலர் ஆறு, ஆற்று பேர் எனக்கு தெரில, அந்த ஆற்றை வந்து அணைக்கட்டி வந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி போகாமல் தடுத்திருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறது, அங்கே இருக்கிறவங்களும் உயிர் தான், இங்கே இருக்கிறவங்களும் உயிர் தான். ஆனால் வந்து கர்நாடகா வந்து நமக்கு என்ன பண்ணாங்களோ, ஆனால் இன்றைக்கி அவங்க தண்ணியே இல்லாமல் மிக கொடூரமான ஒரு மனநிலையில் இருக்காங்க. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து யாருக்குமே வரக்கூடாது அப்படின்றதான் எல்லாருடைய எண்ணமும். நமக்கு வந்தாலும் ரத்தம் தான், அவங்களுக்கு வந்தாலும் ரத்தம் தான், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்தாலும் ரத்தம் தான். அது மாதிரி வந்து அங்கே டேம் கட்டி அந்த தண்ணி அங்கே போகாமல் மக்களுக்கு திருப்பி விட்றீங்க, நியாயம்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அப்படின்றது, அங்கே இருக்கிறவங்களும் மக்கள் தான் அப்படின்ற அந்த மனித நேயம் அங்கே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் தான் மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணுற மக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு பின்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பிஜேபி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுதான் அவங்க அரசியல் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். பட் நம்மளே வந்து பலிகடாவாக்கியிருக்காங்க அப்படின்றதாங்க மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு செய்தி. பெங்களூர்ல அந்த ஹோட்டல் நடந்த வெடிகுண்டு விபத்திற்கும் தமிழர்களுக்கும் வந்து தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது, அந்த கன்னட வெறியர்களுடைய ஒரு கூட்டம் இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவனுங்க எப்பவுமே தமிழர்களுக்கு வந்து எதிராக தான் செயல்படுவாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இனக்கலவரத்தை தூண்டி விடுறது, அதாவது கன்னட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆதாயம் தேடுறது அப்படின்றது, அரசியல் ஆதாயம் தேடுறது அப்படின்றது அவங்களுக்கு வழக்கமாக அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல தமிழர்களை வந்து மிகப்பெரிய அளவில் தொடர்புபடுத்தி தமிழர்களை ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து ஒரு தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக வந்து சித்தரிச்சது வந்து பிஜேபியினுடைய ஒரு அமைச்சருங்க, ஒரு நிர்வாகி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மத்திய அமைச்சர், மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சோபி அப்படின்ற ஒரு இணை அமைச்சர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு வராங்க, தமிழ்நாட்டில் பயிற்சி எடுக்கிறாங்க, அவங்க இங்கே வந்து குண்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்களை இந்த அளவுக்கு வந்து பயங்கரவாதிகளாக வந்து சித்தரித்து தமிழர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தி பிஜேபி வந்து என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் ஓட்டு சேகரிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அதாவது கர்நாடகத்தில் பொறுத்தவரை தமிழர்கள் சிறுபான்மையினர், அவங்க மீது ஒரு பயங்கரவாதியான தோற்றத்தை, பயங்கரவாதி போல ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி அவங்கள பலிகடாவாக்கி அங்கே அரசியல் பண்ணுறாங்க. கிறிஸ்டின்ஸே அதே பண்ணுறாங்க, முஸ்லீம்ஸே அதே பண்ணுறாங்க, கர்நாடகத்தில் தமிழர்களே இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது அங்கே மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. இந்த தேர்தல் நடத்தை விதி வந்துட்டாவே வந்து அமல்படுத்தப்பட்டாவே வந்து இராணுவ, அதாவது அரசு இயந்திரங்களாகட்டும் அலுவலர்களாகட்டும், அதன் பிறகு வந்து அதாவது கவர்மெண்ட்டோட எந்த ஒரு இதையுமே பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நம்ம மோடி அவர்கள் இராணுவ ஹெலிகாப்டரை பயன்படுத்துகிறாரு. அதை என்ன சொல்கிறது, தேர்தல் ஆணையம் கண்டுக்கிறாங்களா அப்படின்னா மனு கொடுக்குறாங்க, ஆனால் கண்டுப்பாங்களா அப்படின்னா தெரியல. கோயம்புத்தூரில் வந்து ஸ்கூல் குழந்தைங்களை வந்து அந்த பேரணியில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இது வந்து எந்த இதெல்லாம் வந்து தேர்தல் நடத்தை விதிகளுக்கு மீறல், தேர்தல் நடத்தை விதி மீறல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாதி, மத, மொழி இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகளை விதைச்சு வந்து எப்பவுமே ஓட்டு கேட்கக்கூடாது, இதுவும் வந்து தேர்தல் விதிமீறல் அப்படின்னு தேர்தல் ஆணையமே சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி வந்து என்னெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து உடச்சி மீறி தான் செயல்படுறாங்க அப்படின்றது உண்மையான ஒரு விஷயங்க. வெறுப்புணர்வு அப்படின்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதாயம். அதில் தமிழர்களை பலிகடா வாக்கியிருக்காங்க அப்படின்றது எந்த ஒரு விதத்திலையுமே ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதனால தான் வந்து எடப்பாடியார் அவர்கள் மிக கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது மாதிரியான வார்த்தைகளை யாரும் பயன்படுத்தாத அளவுக்கு மிக கடுமையான தண்டனையை தேர்தல் ஆணையம் வழங்கணும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இது என்னவோ உண்மைதாங்க. இது மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து யாருமே பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தவே கூடாது அப்படின்றது தாங்க எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு. ஆனால் பிஜேபியினுடைய இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது இந்தியாவை எத்தனை சுக்கு நூறாக உடைக்க போகுது அப்படின்றது தெரியலிங்க. ஓகே, தோண முடிச்சிடப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ்.